Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்னைக்கு நம்ம கிச்சனில் தேங்காய் வச்சு பண்ணக்கூடிய ஒரு விருந்து குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த விருந்து குழம்பு ரெசிபி வந்து திருநெல்வேலி பக்கம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நம்ம விருந்துனாலே மட்டன் சிக்கன் அப்படின்னு பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் திருநெல்வேலி பக்கத்தில் வந்து விருந்துனாலே இந்த குழம்பு தேங்காவை வச்சு சில காய்கறிகளை வச்சு சேர்த்து செய்கிறதுனால அவ்வளோ ஒரு சுவையாக செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விருந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம tamil food samayal சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு முக்கால் தேங்காய் வரைக்கும் எடுத்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தாலும். இப்போ இந்த தேங்காவை சில்லு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து, அதாவது ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சர் ஜாரில் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு தேங்காவை நல்லா பிழிஞ்சு சக்கையை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் முதல் பால். இந்த முதல் பாலை கடைசியாக சேர்க்கணும். அதுக்கப்புறம் 150 ml தண்ணி சேர்த்து மறுபடியும் இதே மாதிரியே நம்ம 3 பால் எடுத்துக்கலாம். ஸோ இதையும் பிழிஞ்சு எடுத்து நான் இதை 3 வித பாலாக எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எந்த பால் வந்து மொதல் பால், ரெண்டாவது பால், கடைசி பால் அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம என்னென்ன காய்கறிகள் வேக வைக்கணுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கேரட், 2 கேரட் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் கேரட். அந்த கேரட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக, அதாவது கொஞ்சம் திக்னஸ் கூட இருக்கிற மாதிரி குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுனால பட்டர் பீன்ஸ் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறது இந்த பாசிப்பருப்பு தான். அதே மாதிரி திக்னஸ் கொடுக்குறது இந்த பாசிப்பருப்பு தான். ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு கிண்ணத்துல வச்சு இந்த குக்கரில் வச்சுக்கலாம். காய் கீழேயும் மேலே வந்து பாசிப்பருப்பும் வச்சு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிக்கலாம். இந்த கேப்ல நம்ம இப்போ குழம்புக்கு தேவையானதை வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 20 பல்லு வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் சின்ன பீஸாக அப்படியே உள்ளே போட்டாச்சு. பெரிய பீஸாக இருக்கிறத கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 7-8 பல்லு வந்து பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா மட்டும் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசியாக எடுத்த பால், தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். மூணாவதாக எடுத்த பால், இந்த பாலை நம்ம சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ இந்த மூணாவது பாலை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மஞ்சள் தூளை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் வந்து நான் 3 கத்திரிக்காய் வந்து மீடியம் சைஸ் கத்திரிக்காவை கொஞ்சம் திக்னஸ் கூட இருக்கிற மாதிரி இந்த திக்னஸில் இருக்கும். ஏன்னா காய் வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, அதனால கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்து அதை தோலை சீவிட்டு அதையும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் இதை வந்து கொதிக்க வைக்கணும் நம்ம.
இது கொதி வர்ற கேப்பில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு இதில் எலுமிச்சை சைஸ் வந்து அதாவது சின்ன எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். இதை வந்து பிழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இஞ்சி துண்டு, இந்த சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து தோல் சீவிட்டு அதையும் சாறு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இந்த பச்சை மிளகாவை மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வந்து மிக்சி ஜாரில் அடித்து தனியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லெட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ குக்கரில் நம்ம ஆல்ரெடி பாசிப்பருப்பு, பட்டர் பீன்ஸு, கேரட் இதை வேக வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த பட்டர் பீன்ஸ் கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாவை மிக்சர் ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டாவதாக எடுத்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம இந்த சாறையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு 10 நிமிஷம் காய் வேக வச்சுருக்கோம் மூணாவது பாலில். அதோட சேர்த்து நம்ம இந்த ரெண்டாவது பாலில் எடுத்து வச்சிருக்க அந்த பாத்திரத்தோட இப்போ அந்த காய் வெந்த காயை நம்ம இந்த ரெண்டாவது பால் சேர்த்துருக்க இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூணாவது பால் வேக வச்சதையும் ரெண்டாவது பால் எடுத்ததையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதி வர வரைக்கும் நம்ம இதை கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வர வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு போட்ட வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு. உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க முதல் பால் அதே டயத்தில் ஒரு 10 நிமிஷம் இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. இப்போ எடுத்து வச்சிருக்க முதல் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம என்ன பண்ணிக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த முதல் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா திரண்ட மாதிரி இருக்கும் திக்கான பால்னால. அதனால கொதி வரக்கூடாது நமக்கு. நம்ம ரசத்துக்கு வந்து நொர கட்டின மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நொர கட்டி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி சாறு, இஞ்சை வந்து கொஞ்சம் தோல் சீவி நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் அடித்து சாறு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை சேர்த்தாச்சு. இப்போ வந்து லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கோம், சின்ன சைஸ் லெமன். அதை வந்து சாறு எடுத்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. கொட்டைகளெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சா அவ்வளோதான். குழம்புல சேர்த்துட்டிங்கன்னா சுவையான சொதி குழம்பு ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பால் விருந்து குழம்பு, திருநெல்வேலி பக்கம் ஸ்பெஷலான ஒரு விருந்து குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.